கடைசி 31 நாள்ல 133 கொலைகள் நடந்ததா சொல்றீங்க. அது 2022க்கான புள்ளி விவரம் அப்படின்ற தகவல் இருக்கு. இப்ப நடக்கிற கொலைகள் வந்து ஒரு 60க்குள்ள இருக்கிறதா தமிழ்நாடு அரசு தகவல் சொல்லுது.
60 பேர் உயிர் இல்லையா? இதா அப்போ 60 பேருன்னு நீங்க சொல்றீங்க. நீங்க அப்படியே பர்ஃபெக்ட் புள்ளி விவரத்தை சொல்லி பர்ஃபெக்ட் கணக்கை சொல்லிடுவீங்களா? சொல்லிடுவீங்களா? சரி, நான் 133ங்கிறேன், நீங்க 60ங்கிறீங்க. 60 உயிரா இல்லை வேற எதுமா?
இல்ல, அது இரு மடங்கா சொல்லும்போது ஒரு பதற்றத்தை உருவாக்கக்கூடிய விஷயம் திமுக தரப்புல.
60 பேர் சாகும்போது, ஒருத்தன் சாகும்போது தடுக்காம 60 பேர் சாகிற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? பல்லாங்குழி ஆடிட்டு இருந்தீங்களா? இல்லை கபடி விளையாடிட்டு இருந்தீங்களா? இல்லை கைப்பந்து விளையாடிட்டு இருந்தீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? என்ன பண்ணிட்டு இருந்தீங்க சொல்லுங்க. 60 பேர் தான் அங்கே செத்துருக்கான். அப்படியே அதில் ஒருத்தன் உங்க வீட்டுல இருந்து செத்தா ஓகேவா? எப்படி தம்பி? ஆம்ஸ்ட்ராங்க 3 முறை எச்சரித்தான், உங்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்றீங்க. என்னை கூட தான் என் கட்சிக்காரங்க பூரா சொல்கிறாங்க, வெளிநாடு இருக்கிற உறவினரெல்லாம் சொல்கிறாங்க, பாதுகாப்பாக இருங்க, உடல் நலத்தை கவனிங்க, கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க, பாதுகாப்பாக இருங்க, அண்ணன் பாதுகாப்பை பலப்படுத்துங்க. இது எச்சரிக்கை. காவல்துறை வந்து உங்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, எச்சரிக்கையாக இருங்கன்னா நீங்கள் எதை சொல்லக்கூடாது, நீங்கள் பாதுகாப்பு கொடுக்கணும். அதுக்கு தான் காவல்துறைன்னு பேர். காவல் காக்கிறவரை நீங்களே உங்களை பாதுகாத்துக்கிறீங்கன்னா அப்புறம் எதுக்கு போலீஸு?